பச்சை கொடி காட்டப்பட்டிருக்கின்றது என்பது என்னை பொறுத்தவரையிலே தேச விடுதலை அல்லது எங்களுடைய மக்களுடைய நிம்மதியான வாழ்க்கை அல்லது எங்களுடைய தேசத்தினுடைய பொருளாதாரம் அல்லது எங்களுடைய தேசத்தின் அபிவிருத்தி என்பதற்கு அப்பாலே என்னுடைய மனதில் இருக்கின்ற கேள்விகள் எல்லாம் என்று எங்களுடைய துயிலும் இல்லங்கள் விடுதலை பெறும், அந்த துயிலும் இல்லத்திலே விதைத்த எங்களுடைய செல்வங்களுடைய அந்த வீர குழந்தைகளுடைய வித்துடல் மீது எப்போது எங்களை நாங்கள் தொட்டு தழுவி ஆற்றிக் கொள்வோம் என்பதற்கான சந்தர்ப்பத்தை தாருங்கள். நான் ஒரு உண்மையை உணர்ந்து கொண்டேன். தென்பகுதியிலே இன்றைக்கு அரசமைத்திருக்கின்ற ஜேவிபியை பொறுத்தவரையிலே அவர்களும் ஒரு போராட்டத்தை நடத்தியவர்கள். அந்த போராட்டத்திலே மரணித்து போன மாவீரர்களை கொண்டாட முடியாது தவித்தவர்கள் என்று அச்சமில்லாது கார்த்திகை மாத விழாவென்று எடுத்து அந்த வீரர்களை நினைவு கூறுகின்றது போல எனக்காக அல்ல, எங்களுடைய மக்களுக்காக அல்ல, இந்த மாவீர செல்வங்களுடைய தியாகங்களும் அவர்களுடைய ஈகங்களும் அவருடைய அர்ப்பணிப்புகளும் இந்த மண்ணிலே நாங்கள் நிம்மதியாக இந்த விழாக்களை கொண்டாடுகின்ற காலத்தை உருவாக்கி ஆகும் என்று அன்றைக்கு சொல்லியிருந்தேன். இன்றைக்கு அதை பார்க்கின்ற போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கின்றது. ஆனாலும் சில ஐயப்பாடுகள் நெஞ்சில் எழாமல் இல்லை. இந்த ஐயப்பாடு நாங்கள் வரலாற்றை திருப்பி பார்க்கின்ற போது இன்றைக்கு எங்களுடைய காதுகளிலே உங்களுடைய காதுகளிலே நாங்கள் செவிமடுக்கின்ற ஒரு செய்தி, அவர்கள் இருந்தால் இது இப்படி நிகழுமா? இந்த சுப்பிரமணிய பாரதியார் அவர் ஒரு பாட்டை பாடுகின்ற போது சொல்லி சொல்லி பாடினார். இன்றைக்கு இந்த மண்ணிலே ஒரு மண்ணிலே பெண் பிள்ளைகள் தட்டத்தனியாக நடுநடு சாமத்திலே தனியாக பாதபடி போக முடியுமோ அன்றுதான் அந்த தேசம் விடுதலை பெற்றதாக கருத முடியும். அந்த நிகழ்வை கண்டவர்கள் நீங்கள். இந்த வன்னி மண்ணிலே இந்த காட்டு பாதபடியே தட்டத்தனியாக எத்தனை பிள்ளைகள் தனியே போனார்கள், அச்சமின்றி போனார்களே, அந்த வாழ்வை அனுபவித்தவர்கள் நீங்கள். அந்த வாழ்வை நாங்கள் அனுபவிப்பதற்கான அடிப்படை காரணமாக இருந்தவர்கள் யார் என்று பார்த்தால் எங்களுடைய மாவீர செல்வங்கள். மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி. இழிவாக போகும் தமிழீழ போரில் இனிமேலும் ஓயோம் உறுதி. அப்படி களமாடிய அந்த வீரர்களுக்கு நாங்கள் இன்றைக்கு நினைவு கூறுகின்ற கடமை என்பது இந்த விழாவை ஏற்பாடு செய்து இங்கே வருகின்ற உங்களை இரு கரம் கூப்பி வேண்டுகின்றேன். இந்த வரலாற்றை அப்படியே அடுத்த சந்ததிக்கு கொடுங்கள்.
இந்த மண்ணிலே முதல் வீரச்சாவடைந்த லெப்டினன்ட் சங்கர் அவர்கள், செல்வச்சந்திரன் சத்யநாதன் என்ற சங்கர் அவர்கள் 1961ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 19ஆம் தேதி இந்த மண்ணிலே அவதரித்தாலும் அவன் 1982ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் தேதி திண்ணவேலி தாக்குதலிலே விழுப்புண் அடைந்து, அன்றைக்கு எங்களுடைய கைகளிலே மருத்துவ பிரிவு இருக்கவில்லை. அந்த களமாடி விழுப்புண் போராளிகளை காப்பாற்றுவதற்கு இந்தியாவுக்கு கொண்டு செல்வோம். அந்த இந்தியாவிலே கொண்டு போய் இன்றைக்கு இருக்கின்ற இறந்து போகாமல் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பழநெடுமாறன் ஐயாவினுடைய பண்ணை வீட்டிலே அவனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அந்த சிகிச்சை அளிக்கின்ற போதும் அவனுடைய வாய் உச்சரிக்கின்ற வார்த்தை தம்பி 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 என்றே உச்சரித்து உச்சரித்து இந்த மண்ணை முத்தமிட்டான். யார் அந்த தம்பி? எங்கள் தேச விடுதலையை சுமந்து செல்கின்ற அண்ணன் பிரபாகரனுடைய குடும்பத்திலே எங்களுடைய வேலுப்பிள்ளை அப்பாவுக்கும் பார்வதி அம்மாவுக்கு 4 குழந்தைகள். அந்த 4 குழந்தைகள்ல கடைசி பிள்ளை அண்ணன் பிரபாகரன். அந்த பிரபாகரனுக்கு மூத்தவர்கள் அவனை தம்பி தம்பி என்று அழைத்ததாலே ஊரும் உலகும் அவர்களை பெரியவர்களும் அவருக்கு தம்பி என்று அழைத்தார்கள். உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மாவீரன் நாள் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி 6:05க்கு முன்பாக தலைவர் பிரபாகரன் உரையாற்றுவாரா உரையாற்றுவாரா, எப்போது உரையாற்றுவார், எப்படி உரையாற்றுவார் என்று உலகம் முழுக்க செவிகளையும் கண்களையும் தமிழிடத்திலே வச்சுக் கொண்டிருக்கும். அவருடைய பேச்சுக்கு அவ்வளவு வலிமை இருந்தது. ஆகவே அந்த பேச்சை பேசுகின்ற தலைவருடைய பேச்சிலே நீங்கள் எப்பவாவது பாருங்கள், சிங்களவன் என்ற ஒரு சொற்பதத்தை அவர் பாதித்ததே கிடையாது. சிங்களவனுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. சிங்கள சகோதரருக்கும் எங்களுக்கும் எந்த யுத்தமும் கிடையாது. சிங்கள மொழியை கொண்ட பௌத்த பேரினவாத அரசுகளுடன் நாங்கள் சண்டை பிடித்தமே தவிர சிங்கள மக்களுக்கும் எங்களுக்கும் என்ன பிரச்சனை? ஆகவே இந்த உண்மையை உணர்ந்து கொள்ளாதால் தான் இங்கே இருக்கின்ற ஒரு சிலருக்கு இனவாதம் இன்றைக்கு கரும்பாக திகழ்கின்றது. உண்மையிலே இந்த மாவீரர் செல்வங்கள் என்பது நாங்கள் எல்லோரும் சாதாரணமாக கடந்து போகக்கூடிய பிள்ளைகள் அல்ல. ஆகவேதான் அவர்களுடைய சாவும் அவர்களுடைய ஈகமும் எப்படி எல்லாம் சொல்ல முடியும்? ஒவ்வொரு இந்த போராட்ட வரலாற்றிலே முதல் சாவு சங்கர் என்றால் முதல் பெண் போராளி மன்னாரை புறப்படம் ஆக்காட்டுவழியை புறப்படமாக கொண்ட பேதுரு சகாயசீலி என்று அழைக்கப்பட்ட மாலதி. மாதனுடைய சாவு எப்படி நடந்தது? இந்த மண்ணுடைய விடுதலைக்காக பெண்களும் ஆண்களுடன் சேர்ந்து ஆணுக்கு பெண் சரிநிகர் என்று உலகத்துக்கு எம்பிய முதலாவது செய்தி. எங்களுடைய மக்கள் வாழ்வதற்காக என்ன நிர்வாக கட்டமைப்பை இந்த தேசம் கொண்டிருக்கவில்லை. நீங்கள் எண்ணெய் அமர்த்த போதும், பொருளாதார தடைபட்ட போதும், இங்கே இருக்கின்ற பெரியாக்கள் சொல்லுங்க, எதுக்கு நாங்கள் பஞ்சப்பட்டோம்?
எல்லாத்தையும் நிறைவாக நாங்கள் இங்கே பெற்றிருந்தோமே, மகிழ்ச்சியாக இருந்தோமே. அத்தனை அடக்குமுறைக்கும் அன்றைக்கு இருந்த மகிழ்ச்சியை இன்றைக்கு எல்லாரும் தேடி துடைக்கின்றோம். உண்மையிலே எங்களுடைய பிள்ளைகளோடு பிள்ளைகளாக நாங்களும் போயிருக்க வேண்டும். இறைவன் எதற்கு விட்டு வச்சாரோ தெரியவில்லை. காலம் கனியும், அந்த நேரம் விடியும். இன்றைக்கு தென்னிலங்கையிலே அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை நினைவு கூற அச்சமில்லாத ஒரு நிலப்பாடு ஏற்படுவது போல எங்களுடைய தேசத்திலும் எங்களுடைய செல்வங்களை நாங்கள் நிம்மதியாக அச்சமில்லாமல் நினைவு கூர்ற காலம் வரும். அதை இந்த மாவீர செல்வங்களுடைய தியாகங்கள் நிச்சயமாக நிறைவேற்றும் என்று கூறி.